கஜானனம் பூதகணாதிசேவிதங்க வித்யுதம் பூதபக்ஷாரக்ஷதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம் எல்லாத்துக்கும் வீட்டில் நடந்திருக்கும். இது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறதை அதற்கு உண்டான கேள்விக்கு உண்டான பதில் தான் ரொம்ப முக்கியம். பெரிய சாஸ்திர சம்பிரதாய விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறோம், ஆனாலும் யதார்த்தமாக ஸ்மாலாக சின்னதாக நடக்கும். அது யார்கிட்ட கேட்போம்? அந்த காலத்தில் பாட்டி தாத்தா வயசான வாழ்கிட்ட கேட்போம். அவள் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லுவாள். இப்போது ரெண்டு பேர் கணவன் மனைவி இருந்தாலே அது வந்து கூட்டு, நாங்கள் வந்து கூட்டு ஃபேமிலியாக தான் இருக்கோன்றோம். இன்னும் வெளிநாடெலாம் போயிட்டால் ரொம்ப கஷ்டம். காலையில் போனால் சாயந்தரம் வேலை, திருப்பி அடுத்த நாள் காலையில், ஞாயிற்றுக்கிழமை ஒன்று தான், மீதி எல்லா நாட்களும் வேலை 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 வேலைன்னு ஓடின்னு இருப்பா, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இல்லையா? இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருந்தாலும் அது வந்து ஜாயின்ட் ஃபேமிலிங்கிற மாதிரி ஆகிடுத்து பாருங்க. நாள் அவ்வளோ ஸ்பீடாக, களி அவ்வளோ ஸ்பீடாக ஓடின்னு இருக்கு இல்லையா? சரி, நம்ம வந்து சின்ன விஷயந்தான், ஆனால் பெரிய பலன்கள் சொல்ல போகிறோம். நம்ம வீட்டில் வந்து சில பேர் இந்த விபூதி வச்சுருப்பா. விபூதியோட மகத்துவம் உங்களுக்கு தெரியும். மந்திரமாவது நீர், வானவர் காண்பது நீர், சுந்தரமாவது நீர், தெளிக்கப்படுவது நீர். இந்த திருநீற்று மகிமை அப்படிங்கிறது ஏராளமானது சொல்லலாம். அபிஷேக திருநீர் ஒன்று இருக்குது, எருநாள கொண்டு வந்த ஒரு திருநீர் இருக்குது, விராஜா ஹோமம் பண்ண திருநீர் இருக்கு. அப்ப திருநீருக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. ஜபிச்ச நீரும் அபிஷேகம் பண்ண நீருக்கும் அவ்வளோ பலன்கள் உண்டு. திருநீற்றில் நிறைய பரிகாரங்களும் உண்டு. அந்த காலத்தில் உடம்பு சரியில்லைன்னா விபூதி எழுப்பி நெத்தியில் வைப்பா, ஃபுன்னு ஒரு ஊது ஊதுவா, உடம்பு சரியாகும். குங்குமம் அதே மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு போகிறவா குங்குமத்தை கொடுப்பா சுவாசனைகளுக்கு, சுமங்கலிக்கு. இந்த விபூதியோ குங்குமமோ தெரியாமல் யாருக்கா கொடுக்கும்போது தட்டிடுது. வீட்டில் நம்மளே வச்சுட்டு இருக்கோம், புத்துன்னு கீழே விழுந்துருது, இந்த பூஜை பொருள் கீழே விழுந்துருச்சு சார், இது ஏதாவது அமங்கலமோ, ஏதாவது மன சங்கடமாக இருக்கு என்னன்னு தெரியல, இதுக்கு என்ன பரிகாரம்? சிம்பிள். அந்த மாதிரி கொட்டு எடுத்துனா, விபூதி கொட்டி எடுத்துனா கோயிலில் போய் ஒரு பால் அபிஷேகம், ஒரு விபூதி அபிஷேகம் வாங்கி பண்ணிடுங்க சிவாலயங்களில் இல்லை சுப்பிரமணியர் கோயிலில். குங்குமம் கொட்டி எடுத்து அப்படின்னு சொன்னால் வீட்டில் உடனே ஒரு அஞ்சு சுவாசனிலை அடுத்த அடுத்த வெள்ளிக்கிழமை, அது தொட்ட வெள்ளிக்கிழமை கொஞ்சம் சுமாங்கலிகளை கூப்பிட்டு அவளுக்கு ஜாக்கெட் பிட்டெல்லாம் வச்சு கொடுத்து ஒரு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணி நமஸ்கரணம் பண்ணி அவளுக்கு அந்த குங்குமத்தை குங்கும சிமிழ் வாங்கி கொடுங்க. இப்படி இதுதான் சின்ன பிராயஷ்சித்தம். இந்த பிராயஸ்தம் பண்ணாலே இந்த வீட்டில் ஏதாவது தவறி விழுந்தால் அதற்குண்டான விஷயங்கள்லாம் சரியாயிடும். இன்றைக்கி உங்களுக்கு வீட்டில் நடந்திருக்கிறது ஏற்கனவே நடந்துருச்சு சார், இது ஒரு ஒரு மாதம் முன்னாடி நடந்தது, ஒரு ஒரு வருஷம் முன்னாடி நடந்தது, ஒரு ஆறு மாதம் முன்னாடி நடந்தது, இப்போ அதற்கு பிராயஸ்தம் நீங்கள் சொன்னது பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். இது செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உண்டு. இப்படி நிறையா பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். அவளுக்குள்ள பெரிய அந்த மனசங்கடம், சார் உண்மையாகவே நீங்கள் சொன்னது உங்களுக்கு ஒரு பெரிய பலன் கொடுத்தது. மும்பையிலேருந்து ஒருத்தங்க அவங்க பால் அபிஷேகத்துக்காக இப்படி எடுத்துகிட்டு போகிறான். டக்குன்னு அவன் குழந்தை உள்ளே வந்துட்டா பாலாபிஷேகம் டுப்புன்னு உளுந்துருத்து. கேட்குறேன், சார் பாலாபிஷேகம் கீழே உளுந்துருச்சு சார், என்ன சார் பண்ணுறது? நீங்கள் யாருக்கு அபிஷேகம் பண்ண போனேன்னு கேட்டேன். நான் வந்து வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கோம், அதுக்கு அபிஷேகம் அன்றைக்கி தான் முன்னாடி நாள் பேசிட்டு அதுதான் அபிஷேகம் பண்ண போகிறோம். யார் ஓடினா? குழந்தை ஓடித்து. நான் பாவாட்ட கேட்டேன், ஏதாவது முருகருக்கு, பழனி முருகருக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரசித்தி பெற்ற நம்ம கோயிலில் ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கலாம்? ஆமாம் சார், எங்களால் வரவே முடியல, பழனி முருகனுக்கு வந்து நாங்கள் வந்து வேண்டுதல், இன்னும் எங்கள் குலதெய்வமே மு பழனி முருகன் தான், நான் வந்து வேண்டுதல் வச்சுருந்தேன், நான் வர முடியல சார், நாங்கள் மும்பையில் இருக்கங்காட்டி வர முடியலன்னு சொன்னேன். நான் முதல்ல சொன்னேன், நீங்கள் வீட்டிலெல்லாம் அபிஷேகம் பண்ணுறது இருக்கட்டும், முதல்ல அந்த பரிகாரத்தை சரி பண்ணுங்க, ஏன்னா உங்கள் குழந்தை ஓடி போய் தட்டியிருக்கான், முதல்ல அந்த குழந்தைக்கு போய் அபிஷேகம் பண்ணுங்க சரியாயிரும்னு சொன்னேன். முருகனுக்கு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தா அதிலிருந்து பார்த்துட்டேன்னா அவள் வாழ்க்கையில் வெற்றி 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 நிறையா இருந்துட்டுருக்கு. ஸோ அவள் நினச்ச காரியம் சாதனமாக இருக்குது. அப்போது ஒரு விஷயத்தில் கூட ஒரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சொல்ல வர. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரம்.